எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்றைய தலைப்பு பௌர்ணமியில் பிறந்த ஒரு குழந்தையின் ஜாதகத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். சரி, இந்த குழந்தை அஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி பதினேழு எட்டு அஞ்சு ஏஎம் பாண்டிச்சேரியில் பிறந்திருக்காங்க. கிட்டத்தட்ட இவங்களுக்கு எட்டு வயசு தான் ஆகுது. சரிங்களா? இது ஒரு நல்ல ஜாதகமாக எனக்கு தோணுச்சு. அதனால் நான் இது வந்து நம்ம நண்பர்களுக்கும் நேயர்களுக்கும் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அதனால் நான் சொல்கிறேன். சரி, அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்க. அதாவது இருப்பு தசை ஒரு வருஷம் ரெண்டு மாதம், செவ்வாய் ஒரு வருஷம் ரெண்டு மாதம் பதினேழு நாட்கள் இருக்கும்போது பிறந்திருக்காங்க. இப்போ ராகு தசை சனி புத்தியில் இருக்காங்க. இந்த ராகு தசை ரெண்டாயிரத்தி முப்பத்தாறு வரைக்கும் ரெண்டாயிரத்தி முப்பத்தாறு வரைக்கும் இருக்குங்க. கன்னி லக்னம், லக்னத்திலேயே குரு, மூணில் சனி, நாலில் மாந்தி, அஞ்சில் கேது, ஆறில் சந்திரன், பதினொன்றில் சுக்கிரன் ராகு, பன்னெண்டில் புதன் சூரியன் செவ்வாய். இங்கே லக்னாதிபதி புதன் பன்னெண்டில் மறைஞ்சிருக்காருன்னு எடுக்காதீங்க. புதனுக்கு பன்னெண்டில் மறைவு இல்லை, நான் அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பேன். சரி, இது இங்கே இங்கே ஒன்றும் எதுவும் பரிவர்த்தனை ஆகலை. அப்போ இவங்க அதாவது ஆவணி அவிட்டத்தில் பியூர் பௌர்ணமியில் பிறந்திருக்கிறாங்க. இங்கே சிம்மம் சிம்மாதிபதி வலுத்துருச்சுங்க. லக்னத்திலேயே குரு திக்பலம்ங்க. இப்போ லக்னத்தில் குரு திக்பலமாக இருந்தால் அதீத புத்திசாலியாக இருப்பாங்க. இவர் அஞ்சு ஏழு ஒன்பதாம் இடத்தை சுபத்துவப்படுத்துவார். இப்போ அஞ்சுங்கிறது பூர்வ புண்ணியம், புத்திரம், புத்தி, அதிர்ஷ்டத்தை குறிக்குது. இது எல்லாம் கிடைக்கும். லக்னத்திலேயே இருக்கிறதுனால ஜாதகர் நல்ல மனிதராக இருப்பார். இது இது வந்து ஆணா பெண்ணான்னு தெரியல, மேக்சிமம் எனக்கு தெரிஞ்சு பெண்ணாக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். சரி, அப்போ இங்கே ஒன்றில் குரு இருந்து திக்பலம் ஆகிட்டாலே அந்த குழந்தை வந்து புத்திசாலியாக இருக்கும். அஞ்சாம் இடத்தை பார்க்குறதால பூர்வ புண்ணியம், புத்திரம், புத்தி, அதிர்ஷ்டசாலி. ஏழாம் இடத்தை பார்க்குறதுனால நல்ல கணவன், நல்ல மனைவி, நல்ல நண்பர்கள், நல்ல சமுதாயம். ஒன்பதாம் இடத்துல குரு பார்க்குறதுனால நல்ல தந்தை ஒரு பொசிஷனில் இருக்கிறார் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிடலாம். இவரே ஒரு பாக்கியசாலி.
சரி, இங்கே லக்னாதிபதி பன்னெண்டில் மறைஞ்சாருன்னு நீங்கள் எடுக்க வேணாம், புதனுக்கு மறைவு கிடையாது, சந்திரனுடைய பார்வையில் இருக்கிறார். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், சந்திரா ஆதி யோகத்தில் ஆறு ஏழு எட்டில் இருக்கிற சுபகிரகங்கள் வலிமை பெறும். ஆறு எட்டில் உள்ள கிரகங்கள் தனது தசையில் முழு காரகத்துவத்தை கொடுக்கும். ஏழாம் இடத்தில் இருக்கிற கிரகங்கள் தனது தசையில் முழு காரகத்துவத்தையும் அந்த வீட்டு ஆதிபத்தியத்தையும் நல்ல முறையில் தரும். என்ன ஜெயலலிதா அம்மாவுக்கும் இந்த இந்த பொண்ணுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை அப்படியே ரிவே மாற்றி போடுங்க. இங்கே சந்திரன் இருப்பார் செவ்வாயோட, இந்த புதன் சூரியன் இங்கே கும்பமனையில் இருப்பாங்க, அவ்வளோதான். சரிங்களா? அவங்க மகம், இவங்க அவிட்டம், அவங்க மாசி மகம். சரிங்களா? இங்கே ஆவணி அவிட்டம், அவ்வளோதான். அப்படியே ரிவர்ஸ். அப்போ இப்படி இருந்தாலே இவங்க வந்து அரசன் அரசிக்கு நிகராக இருப்பாங்க. எல்லாருமே வந்து சிஎம் பிஎம் ஜனாதிபதி ஆக முடியாது, கவர்னர் ஆக முடியாது. ஆனால் கண்டிப்பாக அரசன் அரசிக்கு நிகராக பிழைப்பாங்கங்கிறது ஒரு. இப்போ இங்கே பாருங்க, இந்த சந்திரா ஆதி யோகத்தில் ஏழாம் இடத்தில் இருக்கிற புதன் சூரியன், இங்கே சூரியன் ஏற்கனவே வந்து ஆட்சி பலத்தோடு இருக்கிறார். இங்கே செவ்வாய், இது அதி நட்பு, மூணு பேருக்குமே அதி நட்பு தாங்க. ஆனால் இதில் புதன் செவ்வாய் மட்டும் ஆகாது. இருந்தாலும் இந்த வீடு சிம்ம வீடு வந்து இந்த மூணு பேருக்கும் வந்து அதி நட்பு வீடுங்க. அதை தனது ஏழாம் பார்வையால் சுபத்துவப்படுத்துகிறார் குரு. ஒரு ஜாகத் ஜாதகத்தில் பௌர்ணமியில் பிறந்துட்டாலே அந்த ஜாதகத்தில் ரெண்டு குரு இருக்கிறாங்கன்னு எடுத்துக்கிடணும். அதே மாதிரி அமாவாசையில் பிறந்துட்டா அந்த ஜாதகத்தில் ரெண்டு சனி பகவான் இருக்காங்கன்னு நினைக்கணும். அப்போ சனி பன்னெண்டு ராசி கட்டத்தில் எங்குமே இருக்கக்கூடாது. அப்போ அமாவாசையாக இருந்தால் அப்போ டோட்டல் ஜாதகமே அடியாயிரும். அதனால் அமாவாசையில் எல்லாமே பிறந்தவங்க பூட்ட கேசான்னு சொல்லாதீங்க, நினைக்காதீங்க. ஏன்னா கருணாநிதியே அமாவாசையில் தான் பிறந்திருக்காரு. இங்கே சந்திரனும் சூரியனும் அமாவாசை. ஆனால் அவர் கடக லக்னம், லக்னாதிபதி உச்சமாயிட்டார். இந்த சந்திரனையும் சூரியனும் குரு பார்ப்பார், லக்னத்தை குரு பார்ப்பார். அதனால தான் கருணாநிதி ஐயா கருணாநிதி ஐயாவே இருந்தாங்க. அறுபது வருஷம் அரசியலில் ஜொலிச்சாங்க.
இங்கே இருக்கலாம் சூரியன் சந்திரன், இங்கே இருக்கலாம் சூரியன் சந்திரன், இங்கே இருக்கலாம் சூரியன் சந்திரன், இங்கே இருக்கலாம் சூரியன் சந்திரன், அதெல்லாம் யோகம். அதையும் மீறி குரு பார்த்துட்டாருன்னா அவங்க பெரிய யோகசாலிங்க. சரி, இப்போ இங்கே ஆறாம் இடத்துல சுக்கிரனையும் வலுப்படுத்தும் இந்த கிரகம். எட்டாம் இடத்துல குரு இருக்கிறதையும் வலுப்படுத்தும். ஆல் ஆல்ரெடியே அவர் திக்பலம், சந்திரா அதியோகத்தில் வேற இருக்கிறார். அப்போ பாருங்க, புத்தியை கொடுக்கக்கூடிய புதன் வலுத்திருக்கார். அரசு அரசியலை கொடுக்கக்கூடிய சூரியனும் செவ்வாய், இது ரெண்டுமே அரச கிரகங்கள். இவர் ராஜான மந்திரி, இதுவும் வலுத்திருக்குது. சுகபோகங்கள், தாம்பத்திய உறவு, லக்ஸரியான மனைவி வீடு, வண்டி வாகனத்தை கொடுக்கக்கூடிய சுக்கிரன் சந்திராதி யோகத்தில் இருக்கிறார். குரு பொருளாதாரத்தையும் குழந்தையையும் கொடுக்கக்கூடிய குரு சந்திராதி யோகத்தில் இருக்கிறார். இந்த சந் இந்த சூரி சுக்கிரனுக்கும் ராகுக்கு வீடு கொடுத்த சந்திரன் pournami நிலவாக இருக்கிறார். இந்த மூணு கிரகத்துக்கு வீடு கொடுத்தவன் pournami நிலவாக இருக்கிறார். பாருங்க, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு கிரகங்கள் இந்த சந்திரனுடைய கண்ட்ரோலில் வந்துருச்சுங்க. அப்போ மேக்சிமம் வந்து ஏற்கனவே சனி வந்து இவருக்கு பஞ்சமாதிபதிங்க. அவர் மூணில் மறைஞ்சு தான் இருக்கிறார். அப்போ இவருக்கு சனி தசையும் நல்லா இருக்கும். சந்திர தசை சொல்லவே வேண்டாம், pournami நிலவாக இருக்கார். அடுத்து கேது குரு பார்வையில் இருக்கிறார். அப்போ கிட்டத்தட்ட இவ இவருக்கு எல்லா தசாபுத்திகளும் இந்த பொண்ணுக்கு அற்புதமாக இருக்குங்க. சரி, ஆயில் பாருங்க. லக்னாதிபதி பன்னெண்டில் மறைஞ்சாலும் சந்திரனுடைய பார்வையில் இருக்கிறார். அப்போ லக்னம் லக்னத்தில் குரு இருக்கிறனால லக்னம் ஸ்ட்ராங். லக்னாதிபதி பன்னெண்டில் மறைஞ்சாலும் அவர் சந்திரனுடைய பார்வையில் இருக்கிறார். சரி, அஞ்சுக்குரியவன் சனி, அவர் மூணில் மறைஞ்சது நல்லதுங்க. இங்கே ஏற்கனவே அஞ்சாம் இடத்தை குரு பார்க்குறார், சனியும் பார்க்குறார். அப்போ ஒரு ஆண் வாரிசு ஒரு பெண் வாரிசு உண்டு அப்படின்னு எடுத்துக்கலாம். லக்னத்துக்கு சந்திரன் ஆறில் மறைஞ்சாலும் அவர் pournami நிலவாக இருக்கிறார். சரிங்களா? இப்போ இந்த பொண்ணு எந்த வேலை எந்த தொழிலை நோக்கி போகும் அப்படின்னு நம்ம எடுத்துகிட்டு கண்டிப்பாக வந்து சிம்மம் சிம்மாதிபதி வலுத்துருச்சுங்க. கண்டிப்பாக இந்த இந்த பிள்ளைக்கு அரசு வேலை உண்டு நூறு பர்சன்ட்டு. தசாபுத்திகளையும் நம்ம பார்க்கணும். இப்போ ராகு தசை, அப்போ குரு தசையில் தான் இந்த பிள்ளைக்கு படித்து முடிக்க போகிறாங்க, வேலை கிடைக்க போகுது, கல்யாணம் ஆக போகுது. இப்போ குரு யார்? பாதகாதிபதி, மாரகாதிபதி. ஆனால் அவர் கேந்திராதிபத்திய தோஷத்தை அடையலை. அவர் லக்னத்தில் தான் திக்பலமாக இருக்கிறாரு.
சந்திரனுடைய அதியோகத்தில் இருக்கிறார். அப்போ இந்த குரு குரு தசை இவங்களுக்கு நல்லா இருக்கும். சனி பஞ்சமாதிபதி. சரியா, சனிக்கு வீடு கொடுத்த செவ்வாயும் வலுவாக இருக்கிறார். சந்திரனுடைய பார்வையிலையும் அதிநட்பு வீட்டிலையும் இருக்கிறார். அடுத்து புதன் தசை. புதன் சந்திரனுடைய பார்வையில் இருக்கிறார். அவர் லக்னாதிபதி, பத்துக்கும் அவர்தான் அதிபதி. சரி, இப்போ என்ன தொழில் வேலையில் இருப்பாங்கன்னு நம்ம கணக்கெடுத்தோம்னா புதன் வந்து நாலு புள்ளி பத்தொம்போது டிகிரியில் இருக்குது. சரி, சந்திரன் நாலு புள்ளி இருபத்தோரு டிகிரியில் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரே டிகிரியில் சந்திரனும் புதனும் இருக்காங்க. இந்த புதன் சந்திர கேந்திரத்தில் வேற இருக்கார். ஆட்சி பெற்ற செவ்வாய் சாரி ஆட்சி பெற்ற சூரியனோட இருக்கிறார். சரி, இப்போ சூரியனை பார்ப்போம். பதினெட்டு டிகிரி இருக்கார். அப்போ சந்திரன் வந்து பதினாலு டிகிரி தள்ளி இருக்கார். செவ்வாய் அஞ்சு டிகிரியில் இருக்கிறார். ஏன்னா இந்த கன்னி லக்கணத்துக்கு அவர் அஷ்டமாதிபதிங்க. அப்போ இங்கே புதன் தான் அதீத சுபத்துவமாக இருக்குதுங்க. அப்போ புதன் சம்பந்தப்பட்ட துறையில் ஐடி, அக்கௌண்ட்ஸு இது போன்ற துறைகளில் இவங்க இருப்பாங்க. ஆனால் பின்னாடி இவங்க தசாபுத்திகளுக்கு ஏற்ப புதன் வலுத்ததுனால பள்ளிக்கூடம் வைக்கிற அளவுக்கு உயர்வாக வருவாங்க. பள்ளிக்கூடத்திலேயே இவங்க சொல்லிக் கொடுக்கும் தொழிலையும் இருக்கலாம், பள்ளிக்கூடமே வைக்கலாம். ஏன்னா கண்டிப்பாக இவருக்கு இந்த குரு தசை, இந்த குரு தசையிலேயே வந்து ஏன்னா இந்த குரு ஏழாம் இடத்தோட தொடர்பு கொள்கிறார். சரி, இந்த லக்னத்துக்கு பத்தாம் அதிபதி யார்? புதன். சந்திர அதியோகத்தில் இந்த புதன் இருக்கிறார். அப்போ உறுதியாக புதனுடைய தொழில் தான் இந்த பிள்ளைக்கு அமையும். அரசு வேலையில் இருப்பாங்க. அரசியல்லையும் இன்ட்ரெஸ்ட் வரும். ஏன்னா இங்கே சூரியன் வந்து ஆட்சி பெற்றோ உச்சம் பெற்றோ இல்லை திக்பலமாக இருந்தால் அரசியலில் வர்றதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது. ஆனால் இங்கே பன்னெண்டில் மறைஞ்சி சூரியன் வந்து ஆட்சி பெற்ற நிலையில் இருக்கிறார். பன்னெண்டில் மறைஞ்சி ஆட்சி பெற்ற நிலையில் இருந்தாலும் சந்திர அதியோகத்தில் இருக்கிறார். இப்போ அரசு அரசியலில் இவங்க ஜொலிக்கக்கூடிய வாய்ப்பு நிறையா இருக்குது. வாய்ப்புன்னெல்லாம் சொல்லக்கூடாதுங்க. ஏன்னா இருக்கலாம் பிறக்கலாம் அப்படின்னு சொல்கிறத விட நம்ம பலன் சொல்கிறோம்னா துல்லியமாக இருக்கணும். உறுதியாக அரசு வேலையில் இருப்பாங்க, அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அரசியலில் ஆட்டோமேட்டிக்காக அந்த வயசு ரிட்டையர்ட் ஆகும்போது அரசியலில் போய் இருப்பாங்க. இதுதான் உண்மை.
சரி சரி, வேறு என்ன மதத்தை இப்போ எல்லா திசையும் நல்லா தான் இருக்க போகுது. சரிங்களா? இப் இப்போ லக்னாதிபதியை மட்டும் சொன்னேன், எட்டை சொல்ல மறந்துட்டேன். எட்டுக்குரியவன் யார்? செவ்வாய். அவர் பன்னெண்டாம் இடத்துல மறைஞ்சிருக்கிறது நல்லது. சனி மூணாம் இடத்துல மறைஞ்சிருக்கிறது நல்லது. அப்போ எட்டுக்குரியவனும் இங்கே அதி நட்பு வீட்டில் இருந்து ஆட்சி பெற்ற சூரியனோட இருந்து pournami சந்திரன் பார்வையில் இருக்கிறதுனால ஆயிலும் பலமாயிருச்சு, மாங்கல்ய ஸ்தானமும் பலமாயிருச்சு. சரி, அடுத்து சனி பகவானை பார்க்கணும். சனி பகவான் நீசமாகலை, இங்கே மூணில் மறைஞ்சி அவர் செவ்வாய் வீட்டில் தான் இருக்கிறார். அப்போ ஆயில் பூரண ஆயில் நம்ம எடுத்துக்கிடலாம். ஏன்னா இப்போல்லாம் வந்து பத்து பொருத்தத்தை வச்சே முடிச்சுட்டு போயிடுறாங்க. இல்லைங்க, முதல்ல வந்து அவங்களுக்கு ஆயிலை பாருங்கள், ரெண்டு ஜாதகத்துக்கும் ஆயிலை பாருங்கள். அதுக்கப்புறம் குடும்பஸ்தானம், புத்திரஸ்தானம், கலத்திரஸ்தானம், மாங்கல்ய ஸ்தானம், ஆயில் ஸ்தானம், அப்புறம் மூணு ஏழு பதினொன்றுங்கிற காமத்திரிகோணஸ்தானம், இதெல்லாம் பார்த்து தான் முடிக்கணும். பொருத்தத்துக்கு போகக்கூடாதுன்னு அடிக்கடி சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு பார்க்க வேண்டியது ஆயிலுங்க. இப்போ லக்னம் இவங்க ஸ்ட்ராங் ஆயிடுச்சு, எட்டு ஸ்ட்ராங் ஆயிடுச்சு. சனி நீசம் ஆகலை, அவர் பகை வீட்டில் தான் இருக்கார், ஆனால் வீடு கொடுத்தவன் வலுவாக இருக்கார். அதனால் ஆயில் பூரண ஆயில். சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆளுகிற ஆம்ச அமுக்குனீங்கன்னா நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நமது நேயர்கள் ஆள் போல் தலை தலைத்து அருகது போல் வேரூன்றி மூங்கில் போல் கிளை கிளைத்து முதியாமல் வாழ்ந்திருக்க வாழ்கவன வாழ்த்தி அமைகிறேன். வணக்கம்.